இன்றைய தேர்தல்களில் வெற்றி பெற எவை தேவை ஐயா? எல்லாருக்கும் வாக்குரிமை அளித்தமை பற்றிய தங்கள் கருத்தை அறிய விழைகிறோம் ஐயா என்று சில விளக்கங்களை கேட்கிறார்கள் புலவர் மா Nannan அவர்கள். தந்தை பெரியார் தரும் விளக்கங்களை கேட்டு நாமும் பயன்பெறுவோம். வாருங்கள் தோழர்களே.
எவனுக்கு பொய் சொல்ல தைரியம் இருக்கிறதோ, எவனுக்கு பொருள் செலவு செய்ய சக்தி இருக்கின்றதோ, எவனுக்கு பொய் பிரச்சாரம் செய்ய சௌகரியம் இருக்கிறதோ அவனுக்கு வெற்றி கொடுக்க நம் நாடு தயாராயிருக்கிறது. தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது பணம் செலவு செய்பவரை பொறுத்தும் பொய் பித்தலாட்டம் பேசுவதற்கு சக்தி இருப்பதை பொறுத்தும் முடிவாகிறதே தவிர மனிதனின் யோகிதையையோ பரோபகார குணத்தை பொறுத்தோ ஏற்படுகிறதா என்பதை யோசித்து பாருங்கள். ஓட்டுரிமை இன்னதென்றும் அதை எப்படி உபயோகப்படுத்த வேண்டும் என்பதை பற்றியும் பாமர மக்களுக்கு ஒரு சிறிதும் கற்பிக்காமலும் கற்பிக்க கவலை கொள்ளாமலும் இருந்து கொண்டு அவர்களுக்கு ஓட்டுரிமை வாங்கி கொடுப்பதால் இந்த நாட்டுக்கு என்ன பயன் கிடைக்கக்கூடும்? பாமர மக்களை ஏய்க்கவும் அவர்கள் கையை கொண்டே அவர்கள் கண்ணை குத்திக் கொள்வதற்கும் உதவுமே அல்லாமல் வேறு என்ன பயன் ஏற்படும்? பாமர மக்களுக்கு போதுமான அறிவு உண்டாகும்படி செய்வதற்கு முந்தி அவர்கள் வசம் ஓட்டு என்னும் ஆயுதத்தை கொடுத்த பிறகு அது அவர்களையே கெடுத்துக்கொள்ள உபயோகப்படுத்தப்பட்டால் அதற்காக யாரும் ஓட்டர்களை குற்றம் சொல்ல முடியாது. வியாபார முறையிலும் அதிகார தாட்சண்ய முறையிலுமே ஓட்டுகள் உபயோகப்படுத்தப்பட சௌகரியம் மேற்பட்டு விட்டபடியால் ஓட்டுகள் வெளிப்படையாகவும் பதிவாகவும் எலெக்ஷன் தளத்திலேயே ரொக்க விலைக்கே விற்கவுமான அவசியமும் சௌகரியமும் ஏற்பட்டு விட்டது. எல்லா மக்களுக்கும் 21 வயதான ஆண் பெண் இருபாலருக்கும் ஓட்டுரிமை கொடுத்து விட்டதாக சட்டம் கூறுகிறது. இது ஜனநாயக ஆட்சியில் எல்லா பொதுமக்களுக்கும் உரிமை கொடுக்கிற முறைகளில் ஒன்றாகும். என்றாலும் 21 வயது வந்த ஒவ்வொருவருக்கும் ஓட்டுரிமை மட்டிலும் போதாது. அப்படி ஓட்டு போட வயது வந்தவர்களுக்கெல்லாம் கல்வி அறிவும் தேர்தல் முறை பற்றிய அறிவும் இவைகள் யாவையும் அடைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று வாக்களிப்போர் எப்படிப்பட்ட அறிவை பெற்றிருக்க வேண்டும் என்பதையும் இன்று தேர்தல் முறையிலே எப்படிப்பட்டவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்பதையெல்லாம் பெரியார் அவர்கள் அருமையாக தெளிவாக விளக்கியிருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்களின் இத்தகைய உயர்ந்த கருத்துக்களை எல்லாம் பெரியாரை கேளுங்கள் என்ற தமது நூலில் தொகுத்திருக்கிறார்கள் புலவர் மா Nannan அவர்கள். பெரியாரின் ஒவ்வொரு கருத்துக்கும் ஒரு வினாவையும் அமைத்து அதை மேலும் செம்மையாக்கியிருக்கிறார்கள்.
அந்த நூலிலிருந்து ஒரு பகுதியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மனிதனை மனிதனாக்குவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?